வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. இப்போல்லாம் நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிறத பார்க்க முடியுது எப்படின்னா, டாக்டர் என் குழந்தை வந்து மைல்டாக ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க, இதுக்கு வந்து ஏதாவது மெடிசன் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆக்சுவலாக அந்த hyper active அப்படிங்கிறது ரீசன்ட் டேஸில் அதிகமாக வரதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம குழந்தைங்கள மண்ணுக்குள்ளே விளையாட விடுவோம், தண்ணிக்குள்ளே விளையாட விடுவோம், ரோட்லேயே தான் எப்பவும் வந்து ஜாலியாக விளையாடுவாங்க. ஆனால் நம்ம இப்போ ஐயோ தண்ணிக்குள்ளே வேண்டாம் சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறோமா, அதுதான் மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து ஃபுல்லாக வந்து மொபைல்ஸில் தான் பிள்ளைங்களை எங்கேஜாக வச்சுருக்கோம், டிவியில் தான் எங்கேஜாக வச்சுருக்கோம். ஸோ அவங்களோட கண்ணு மட்டும்தான் அந்த விஷயங்களை பார்க்குது. மைண்டு வந்து கண்ணு பார்க்குற விஷயத்த கை வந்து கோஆர்டினேட் பண்ணி எதுவுமே செய்யறதில்ல. பட் இதே இது வெளியில தெருவில் போய் மண்ணுக்குள்ளே போய் கையும் மூளையும் சேர்ந்து செயல்படும் பொழுது அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதை கை மூலமாக செய்யறதுனால அந்த கை வந்து அதிக அளவில் வந்து கோஆர்டினேட் ஆகுறதுனால அவங்களுக்கு வந்து மைண்ட் அண்ட் ஹேண்ட் கோஆர்டினேஷன் வந்து அந்தந்த ஏஜில் டெவலப் ஆயிரும். ஸோ தண்ணிக்குள்ளே ஜாலியாக பிள்ளைங்களை விளையாட விடுற பசங்களும் மண்ணில் நல்லா ஜாலியாக விளையாட விடுற பசங்களுக்கும் ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.